சாய் பக்தர்களுக்கு வணக்கம். என் அன்பு குழந்தையே, என்றும் எதுக்காகவும் முன் வைத்த காலை பின் வைக்காதே. அடுத்தவரை நாடி ஒருபோதும் நிற்காதே. உனது குறைகளை மற்றவரிடத்தில் பகிர்ந்து கொள்ளாதே. யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதே. முயற்சி செய்து கொண்டிரு. வாழ்க்கையில் மேடு பள்ளம், இன்பம் துன்பம் எல்லாம் சகஜமே. இவர்கள் இல்லாமல் போனால் வாழ்க்கையில் சுவாரஸ்யம் இருக்காது. இவர்களை கடந்து வந்தால்தான் நீ வாழும் வாழ்க்கைக்கு நிரந்தர வழி பிறக்கும். அப்போது என்ற மனம் வேண்டும். மனதை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் என்னிடத்தில் ஐக்கியமாகிவிட்டால் மனதை கட்டுப்படுத்த முடியும். நீ நினைப்பது என்ன என்று தெரியுமா? நான் தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். அப்படி இருந்தும் எனக்கு என்ன வழி, எப்போது தீரும், இப்படியே தான் கடைசி வரை நான் அனுபவிக்க வேண்டுமா என்று புலம்புகிறாய். நீ என்னை தேடி வரவில்லை, நான் உன்னை வரவழைத்தேன். உன்னையும் மற்றவர்களையும் மத்தியில் பெரும் செல்வந்தனாக உயர்த்துவதற்காக வரவழைத்தேன். அப்படி வருபவர்கள் வியக்கும் வண்ணம் நீ விரும்பிய வாழ்க்கை உனக்கு அளிக்கப் போகிறேன். பெயர், புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, லட்சியம் இவை அனைத்திலும் வெற்றி பெறப்போகிறாய். நான் நடத்தி காட்டுவேன். நீ எனது செல்லப்பிள்ளை. உன்னை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். உனது கர்ம பலன்களின் வீரியம் குறையும் தருணத்தில் உனது கை ஓங்கப் போகிறது. அப்பா, நான் இருக்கிறேன். நம்பிக்கை இல்லாமல் எதையும் செய்ய முயற்சிப்படாதே. அனைத்தும் உன்னை விட்டு அகலும். நீ மாறப்போகிறாய்.
உனது வாழ்க்கை தரம் மாறப்போகிறது. கவலைப்படாமல் இரு. அப்பா நான் இருக்கிறேன். பொறுமையாக இரு. அப்பா நான் உன்னோடு இருக்கிறேன். என்றும் நிழலாக உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு கூட வருவேன். உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி செல்லப் போகிறாய். அதை விரைவில் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.